உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் REPORTER VISION. தமிழக அரசு பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தி வரும் நிலையில் கடந்த 5 ஆண்டுகளாக ஆவடி மாநகராட்சி, கடலூர் மாநகராட்சி மற்றும் தற்பொழுது சிவகங்கை நகராட்சியில் 150வது விழிப்புணர்வு பாடலை துப்புரவு பணியாளர்களுடன் பல்வேறு விழிப்புணர்வு பாடல் மற்றும் நடனத்தின் மூலம் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வரும் சுகாதார அலுவலர் அப்துல் ஜாஃபர் தற்பொழுது காசநோயை முற்றிலுமாக ஒழிக்க நம் தமிழ்நாடு அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. காசநோய் இல்லாத தமிழ்நாட்டினை உருவாக்க நாம் அனைவரும் உறுதியேற்போம் விழிப்புணர்வு பாடலை எழுதி பாடியுள்ளார். தற்பொழுது இந்த பாடல் பல சமூக வலைத்தளங்களில் பரவி வருகிறது. பல சமூக ஆர்வலர்கள் இதுபோல் சமூக பாடலை கேட்டு வருகின்றனர். எழுதி பாடியவர் எம். அப்துல் ஜாபர், சுகாதார அலுவலர், சிவகங்கை நகராட்சி. செய்தியாளர் ஆவடி ராஜன்.
காச நோயை குணப்படுத்த மருத்துவ முகாம்களை இலவசமாய் அரசாங்கம் நடத்தி வருதுங்க. காச நோயை குணப்படுத்த மருத்துவ முகாம்களை இலவசமாய் அரசாங்கம் நடத்தி வருதுங்க. இந்த முகாம்களை தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. நம்மில் காச நோய் கண்டவங்க குணப்படுத்திக்கோங்க. முகாம்களை தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. நம்மில் காச நோய் கண்டவங்க குணப்படுத்திக்கோங்க. மாலை நேர காய்ச்சலுமே தொடர் இருமல் மூச்சு திணறல் சளியில் ரத்தம் வருதலுமே அறிகுறிதாங்க. உடல் சோர்வு ராத்திரியில் வியத்தலும் கூட உங்க எடை குறைதல் தொண்டை வலியும் அறிகுறிதாங்க. உடல் சோர்வு ராத்திரியில் வியத்தலும் கூட உங்க எடை குறைதல் தொண்டை வலியும் அறிகுறிதாங்க. பாலு முட்டை மீன் இறைச்சி பாசி பயிறு சுண்டலுமே, பாலு முட்டை மீன் இறைச்சி பாசி பயிறு சுண்டல் போன்ற சக்தி தரும் உணவுகளை சாப்பிட்டுக்கோங்க. பாலு முட்டை மீன் இறைச்சி பாசி பயிறு சுண்டல் போன்ற சக்தி தரும் உணவுகளை சாப்பிட்டுக்கோங்க. எப்போதுமே சூடான உணவுகளைத்தான் நீங்க தேர்ந்தெடுத்து பக்குவமா சாப்பிட்டுக்கோங்க. காச நோய் உள்ளவுகளை கை குலுக்கி பேசுவதா, காச நோய் உள்ளவுகளை கை குலுக்கி பேசுவ. காச நோய் காத்து மூலம் பரவும் நோயிங்க. ரொம்ப பலகீனமா இருக்கிறவங்க கவனமா இருங்க. தேவையில்ல தடுப்பு மருந்து இருக்குதுங்க, எடுத்துக்கோங்க. எனவே காச நோய் உள்ளவங்களை ஒதுக்காதீங்க. அவங்க குணமடைய உங்களோட அன்பை கொடுங்க. காச நோய் இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்க நாம் அனைவரும் உறுதியேற்போம்.